ஏழைன்னா பணத்தினால நான் ஏழை பணக்காரன்னு சொல்லவே முடியாது. பணம் இன்னைக்கு இருக்கும், ஒரு சுனாமி வந்துருச்சு போயிடுச்சு. என்னுடைய சொந்தக்காரங்க ஒருத்தவங்க அதனம்பட்டினத்துல அவங்களுடைய தோப்புல 3000 தென்னை மரம், 3000 தென்னை மரத்துல 8 தென்னை மரம் தான் நிக்குது. சோ பணத்தால ஏழை பணக்காரன் என்பது கிடையாது. பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு செல்லும். உங்களுக்கு வந்து அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நியாமத் மிகப்பெரிய ஒரு செல்வம் என்ன தெரியுமா? நீங்க பார்க்க முடியுது, நீங்க கேட்க முடியுது, நீங்க பேச முடியுது, உங்க காலால நடந்து வர முடியுது, உங்க கையால உங்க வேலைகளை செய்ய முடியுது. And you are not mentally challenged. அல்லாஹ் உங்களை மென்டலி பேலன்ஸ்டா வச்சிருக்கிறான். ஆக அல்லாஹ் உங்களை எந்த ஒரு குறையையும் வைத்து படைக்கவில்லை. நீங்க கண்ணாடி எதுல நின்னுட்டு, ஆனா ஐஸ்வர்யா ராய் மாதிரி பாடி இல்லையே எனக்கு, எனக்கு அவ்வளவு மாதிரி கலர் இல்லையே, என் கண்ணு மட்டும் இப்படி இருக்குது, என் காது மட்டும் இப்படி இருக்குதுன்னு தயவு செய்து கண்ணாடிக்கு எதுல நின்று அல்லாஹ்வுடைய படைப்பை பார்த்து குறை சொல்லாதீங்க. உங்களை பார்த்து வஸ்குரு அலைஹ, அல்லாஹ்வுடைய ஜிக்ரை நீங்கள் நினைவு செய்து கொள்ளுங்கள். வஸ்குரு நியாமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ்வுடைய நியாமத்துக்களை நீங்கள் நினைவு செய்து கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ் என்னை குருடா படைக்கலையே அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் என்னை செவிடா படைக்கலையே அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எனக்கு நீ கையை கொடுத்திருக்க, எனக்கு காலை கொடுத்திருக்க. ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தவுடன் அல்லாஹ்வுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள். வ இன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும், அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் நன்றி செலுத்துவீர்கள் என்றால் நான் அந்த நியாமத்தை அதிகப்படுத்துவேன் சொல்றான் அல்லாஹ். காலையில எந்திரிச்சீங்கன்னா உங்க தாய் தகப்பனை பார்த்து அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. எத்தனை அகதி பிள்ளைகள் தங்களுடைய தாய் தகப்பனை இழந்து அனாதைகளாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எத்தனை பிள்ளைகள் தங்களுடைய சகோதரன் சகோதரிகளை இழந்திருக்கிறாங்க.